இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, சிலுவை துன்பத்தின் சின்னம். ஆனாலும் அதை உம்முடைய பாடுகளால், உம்முடைய தியாகத்தால் வெற்றியின் சின்னமாக மாற்றியவர் நீரே. ஏசையா, துன்பம் இல்லாமல் இன்பமில்லை, இறப்பு இல்லாமல் உயிர்ப்பு இல்லை, பெரிய வெள்ளி இல்லாமல் உயிர்ப்பு ஞாயிறு இல்லை. ஆம் ஆண்டவரே, நீர் செய்யாத தவறுக்காக பல ஏளனங்களையும் அவமானங்களையும் தாங்க முடியா உடல் பாரத்தையும் அனுபவித்து பாவங்களிலிருந்து என்னை மீட்டீரே. இதோ இந்த நேரத்தில் உம்முடைய பாடுகளை குறித்து தியானிக்கின்றேன். ஆண்டவரே, என் வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் துன்பங்களையும் வேதனைகளையும் நீர் சிலுவை சுமந்து வெற்றியின் சின்னமாக மாற்றியது போல நான் அவற்றை இன்முகத்தோடு சுமந்து செல்ல எனக்கு பெலனை தாரும் ஆண்டவரே. மேலும் உம்முடைய இறப்பின் மூலம் எனக்கு கிடைத்த மீட்பை நான் அலட்சியப்படுத்திய நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகிறேன் ஐயா. உம்மால் மீட்பு பெற்ற நான் உம்மோடு கூட என்றும் பயணிக்க அருள் தாரும். உம்மை விட்டு ஒருபோதும் விலகாமல் இருக்க வரம் தாரும். உம்முடைய வேதனைகள் அனைத்தையும் நேருக்கு நேராக பார்த்து வியாகுலமடைந்து துயரத்தை தாங்கிக் கொண்ட அன்னை மரியாளை போல மன தைரியத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. இவை அனைத்தும் சிலுவையின் நாதன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.